இதனுடைய தன்மை எப்படி இருக்கும், அதோட தன்மைன்றதை உங்களுக்கு விளக்கம் சொல்லுது. மூன்றாவது அதனுடைய குணங்கள். அது போலதான் நம்ம அந்த புலால் உணவை சாப்பிடுகின்ற பொழுது நம்மளுடைய உடம்புல நாலு நாலு நாளாகும் அது ஃபுல்லா இதாகும். அப்ப அது நமக்கு வேண்டாம். ஏன்னா அதோட குணங்கள், அது எதை நம்ம சாப்பிட்றோமோ அது மாதிரியே நம்ம ஆயிடுவோம். அதுக்கு உதாரணமாக தான் நான் விலங்குகளை சொன்னேன். அப்ப இப்ப தெரிஞ்சு போச்சு நமக்கு தெளிவா, சிவ வழிபாட்டை ஒரு ஓரமா வச்சுட்டு நேரடியாக மனிதனா உட்கார்ந்து சிந்திச்சாலே நல்ல மனிதர்களுக்கு எது சரியான உணவு என்றால் காய்கறி சாப்பாடு நல்லது ஒண்ணு. சரி, இது எங்கே வழிபாட்டுல போய் இடிக்கும் அப்படின்னா, வழிபாடு சிவ வழிபாடு மெயினா சிவ வழிபாடு என்ன சொல்றோம், அன்பின் வழியாக நின்று சிவனை சிந்திக்கணும் அப்படின்றோம். இப்ப நீங்க இந்த மாதிரியான சாப்பாடுகள் சாப்பிடுகின்ற பொழுது நமக்கு அன்பு கொஞ்சம் கஷ்டம்தான் வந்து சேர்றது. அப்ப நல்ல உணவுகள் சாப்பிடுகின்ற பொழுது உடம்பு ஆரோக்கியமா இருக்கும்போது வழிபாடும் நல்ல ஆரோக்கியமான வழிபாடு, அன்பான வழிபாடு நமக்கு கிடைக்கும். அப்படி பார்க்கும் பொழுது வழிபாட்டுல இருக்கிறவங்க, அது சிவ வழிபாடா, நீ எந்த சாமியும் கும்பிடு, ஒரு நல்ல நிலையில இருக்கணும் அப்படின்னா உன்னுடைய உணவு காய்கறிகள் சார்ந்த உணவா இருந்தால் உனக்கு நல்லது அப்படின்னு சொல்றாங்க. பொதுவா இன்னும் ஒரு படி மேல போய் நான் உங்களுக்கு ஒரு விளக்கம் சொல்றேன். நம்ம அந்த மருத்துவத்துறையில இருக்கிறதுனால டாக்டர்கிட்ட ஒரு நோயின்னு போறீங்க, காலையில டாக்டர் எல்லாம் செக் பண்ணுவார், பிபி இருக்கா, சுகர் இருக்கா, கொலஸ்ட்ரால் இருக்கா, எல்லாமே டெஸ்ட் பண்ணிட்டு மருந்து எழுதுறதுக்கு முன்னாடி கம்பல்சரி எல்லா டாக்டரும் கேட்பாங்க, நீங்க வெஜ்ஜா நான்வெஜ்ஜா, வெஜ்ஜா நான்வெஜ்ஜா. ஏன்னா இந்த வெஜ்ஜு சாப்பிட்றவங்களுக்கும் நான்வெஜ் சாப்பிட்றவங்களுக்கும் உடல் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது அவருக்கு தெரியும் டாக்டருக்கு. அதுக்கு தகுந்த மாதிரி மாத்திரை கொடுக்கணும். உதாரணத்துக்கு எனக்கு ஜுரம் இருக்குன்னு வைங்க, ஒரு நூறு டிகிரி ஜுரம் இருக்குன்னு வைங்களேன், எனக்கு ஒரு டோலோ மாத்திரை கொடுத்தா என் ஜுரம் போயிடும். டோலோ மாத்திரை கொடுத்தாலே என் ஜுரம் போயிடும். இதே நான்வெஜ் சாப்பிட்டு இந்த ஆல்கஹால் சாப்பிட்றவங்களுக்கெல்லாம் வெறும் டோலோ வந்து நிற்காது. அப்போ என்ன பண்ணுவாங்க, டோலோல மூணு வேளை போட சொல்லுவாங்கன்னு வச்சுக்குவாங்க. எனக்கு ஒரு வேளைன்னா அவங்களுக்கு மூணு வேளை. இது இந்த சூட்சுமம் வந்து அந்த டாக்டருக்கு மட்டுமே தெரியும், உங்களுக்கு தெரியாது. அவர் மூணு வேளை போட சொல்லிட்டாரு, மூணு வேளை போட்டுருவீங்க. இப்போ மூணு வேளை போட்டு அந்த மாத்திரையை உங்க உடம்புக்குள்ள இருக்க கிட்னி தான் டைஜஸ்ட் பண்ணி ரத்தத்துல ஏற்றி உங்க நோயை கொண்டு சரி பண்ணணும். அப்ப கிட்னிக்கு எவ்வளவு வேலை ஆகுது? நீ சாப்பிட்ட சாப்பாட்டுனால உனக்கு வந்த நோய்க்கு ஒரு மருந்து கொடுக்கும்போது, அதிகமான டோஸ் கொடுக்கும்போது ஆட்டோமேட்டிக்கா அவனுடைய இன்டர்னல் ஆர்கன் சொல்லக்கூடிய கிட்னிலாம் ஃபெயிலியர் ஆகும். இதே ஒரு வெஜ் சாப்பிட்றவனா இருந்து டாக்டர்கிட்ட போனான்னா ஒரே மாத்திரையில அந்த நோயை சரி பண்ணலாம். அப்ப நீங்க சாப்பிட்ற சாப்பாடு உங்களுக்கு நோயை குணப்படுத்துறதுக்கும் பயன்படுது. அந்த வகையில வழிபாட்டுக்காக நாம் புலால் உணவு உண்ணலாமா உண்ணக்கூடாதா என்பதை சிந்திப்பதை விட நம் உடம்புக்கு எது சரி என்று பார்த்தோம்னா எல்லா வகையிலையும் நமக்கு காய்கறி உணவு தான் நமக்கு சரியாக இருக்கு. அதனால கீரையில இல்லாததா, முருங்கைக்கீரையில இல்லாததா, முருங்கைக்கீரையில எல்லா விட்டமின் அயன் எல்லாம் இருக்கு, பேரிச்சம்பழத்துல இல்லாததா யோசிச்சு பாருங்க, அப்ப எல்லாமே இருக்கு. அதனால நாம் எல்லோரும் என்ன பண்ணுவோம், காய்கறி உணவை நிறைய சாப்பிடுவோம், நல்ல ஆரோக்கியத்தோட இருப்போம். அதனால புலால் உணவு நமக்கு வேண்டாம். அது சிவத்துக்கா என்னன்றது அது இன்னும் பெரிய ஆராய்ச்சி போயிட்டே இருக்கு, அது விட்டுருவோம். அதை வச்சு உடனே நம்ம ஆளுங்க கேட்பாங்க, உடனே நம்ம ஆளு அடுத்த கேள்வி என்ன கேட்பாங்க தெரியுமா? நாங்க சொன்னா கண்ணப்ப நாயனார் கொண்டு வச்சாரு. அதுதான் அவனுக்கு தெரிஞ்ச ஒரே பதில் அதுதான்.
ஆனா கண்ணப்ப நாயனார் பக்கத்துல நம்ம நிக்க முடியுமா? கண்ணப்ப நாயனார் பக்கத்திலேயே நம்ம நிக்க முடியலையே, அவரை பத்தி பேசுறதுக்கு என்ன இருக்கு? அவர் பிறந்த பிறப்பு என்ன, அவர் வளர்ந்த வளர்ப்பு என்ன, அவர் எப்படி வந்தார்? அவர் ஒரு வேடுவ குலத்துல பிறந்தார். வேடுவர்கள் விலங்குகளை அடிச்சு சாப்பிடுறது அவங்களுடைய பரம்பரை அங்கதான் இருந்தது. அந்த காலத்துல அப்படியே இருந்து வந்தாங்க. அவங்க வீட்லயே சிங்கம் புலிலாம் கட்டி கிடக்குன்னா அதை பிடிச்சதான் விளையாடுவாங்க கண்ணன். அவருடைய இயற்பெயர் என்ன? திண்ணனார் இல்லையா? ஏன் திண்ணனார் பேர் வச்சாங்க? கனமா இருந்தாராம், தூக்கி போட்டு நல்லா வெயிட்டா இருந்தாராம். உடனே என்ன பண்ணார்? திண்ணனார் பேர் வச்சுட்டாங்க. அவர் அவர் என்ன பண்ணார்? அப்படியே வளர்ந்து வர்றார். காலப்போக்குல அவர் அந்த வேடுவ குலத்துக்கு தலைவனாகி அந்த காட்டுக்குள்ள போகும்போது அவர் இறைவனுடைய அருளால் ஆட்கொள்ளப்பட்டு அப்படியே போனார். எங்க காளஹஸ்தியில மலை மேல இருக்காரு ஒரு முடி, திருமுடி தேவர் அப்படின்னு சொல்லி. அந்த தேவரை போய் வணங்கும் போது இவருக்கு என்ன ஆயிடுச்சு? தான் ஒரு வேடுவன்றதை மறந்து, தான் ஒரு நாட்டோட அரசன்ன்றதை மறந்து, அந்த சிவபெருமான் உருவத்தை பார்த்த உடனே அவருக்கும் இவருக்கும் ஏதோ பூர்வ ஜென்ம பந்தம். தன்னுடைய தந்தை இங்க அனாதையா உட்கார்ந்து இருக்கிறாரு, அவர் யாரும் சோறு கொடுக்கல, அவருக்கு சாப்பாடு கொடுக்கல, அவர் யாரும் குளிக்க வைக்கல அப்படின்ற ஒரு நினைப்புல அப்படியே போறாரு. கூட வந்தவன் போயிட்டான். இந்த கண்ணப்ப நாயனார் என்ன பண்ணாரு? கீழே போய் ஏற்கனவே ஒரு பன்றி அடிச்சு வச்சிருந்தாங்க, அதை நல்லா சுட்டு, அதை எப்படி சுட்டாரு? சுட்டு அதுல எலும்பு இல்லாம அதை எடுத்து நல்லா சாப்பிட்டு பார்க்கிறாரு. டேஸ்டா இருக்கா இல்லையான்னு. டேஸ்டா இருக்கு. தான் சாப்பிட்டு பார்த்து அதை கொண்டு வந்து சாமிக்கு வைக்கிறார். ஏன்னா சாமிக்கு நல்லா இருக்கிற பொருளை கொடுக்கணுன்ற அன்பு அவருக்கு இருந்தது. அதனால தான் என்ன சாப்பிடுவோமோ அதை சாமிக்கு கொடுத்தாரு. அப்படியே காலப்போக்குல சிவாய அவர் ஆட்கொள்வதற்கு இறைவனா முடிவு பண்ணி அந்த கோயிலுக்கு தினந்தோறும் பூஜை செய்யக்கூடிய அந்தணர் வர்றார், அபிஷேகம் பண்றார். சந்தனம் பொட்டு குங்குமம் வில்வமாலை அர்ச்சனை எல்லாம் வச்சு தேங்காய் பழம் எல்லாம் உடைச்சு வச்சு வச்சுட்டு போயிடுறாரு. இவர் வர்றாரு. இவருக்கு இதெல்லாம் புதுசா தெரியும். இவர் பார்த்ததெல்லாம் நான்வெஜ். இதெல்லாம் புதுசா இருக்கு. இந்த தேங்காய் எல்லாம் என்னன்னு தெரியாது அவருக்கு. இந்த மாலை வில்வ மாலையெல்லாம் என்னன்னு தெரியாது. இந்த பூஜையெல்லாம் என்னன்னே தெரியாது. எல்லாத்தையும் கழுவி தள்ளிடுறார். தள்ளிட்டு திரும்ப மறுபடியும் என்ன பண்றாரு? இவர் எப்போதும் பண்ற பூஜையை செய்யறாரு. இப்படி தொடர்ந்து ஒரு நாள், இரண்டு நாள், மூன்று நாட்கள் நடக்கின்ற பொழுது அந்த அந்தணருக்கு சந்தேகம் வந்துருச்சு. கண்ணப்ப நாயனாருக்கு சந்தேகம் இல்லை. கண்ணப்ப நாயனார் தான் அப்பாவுக்கு நான் சாப்பிடுறேன், அப்பாவுக்கு கொடுக்குறேன், அப்பாவுக்கு அவ்வளவு அந்த அன்புல அவர் இருந்துட்டார். ஆனா அந்த அந்தணருக்கு சந்தேகம் வந்துருச்சு, என்னோட பூஜையில ஏதோ ஒரு குறை. அதனாலதான் நீங்க அந்த கந்த கதையை பொறுமையா படிக்கணும். அப்ப அவர் என்ன பண்றாரு? சிவபெருமான் அழுக ஆரம்பிச்சிட்டாரு அந்த அந்தணர். எப்பா, நான் ஏதோ எனக்கு தெரிஞ்ச முறையில இவ்வளவு நாளா நான் பண்ணிக்கிட்டு இருந்தேனே, இப்ப என்ன குறை வந்துச்சு, இப்படி தினந்தோறும் இப்படி ஒரு அட்டுழியம் நடக்குது, யார் இதை பண்றா, ஏன் பண்றா, உனக்கு நீ அப்படின்னு சொல்லி சிவபெருமான் அழுது என்ன பண்றாரு? தன்னுடைய உயிரை மாய்த்து கூட அவரை எத்தனைக்கிறார், ஏதோ குற்றம் நடந்துச்சு. அப்ப அவர் என்ன பண்றாரு? நீ அழுகாத, நீ பண்ற பூஜையில எந்த குறையும் இல்லை, இருந்தாலும் என் மேல் அன்பு கொண்டு என் மேல் அன்பால ஒருத்தர் செய்யக்கூடிய பூஜை அவனுடைய அன்புக்கு இணை வேற எதுவுமே இல்லை, அதனால அவன் செய்யற பூஜையை நான் ஏத்துக்கிட்டேன்ற. என்ன சொல்ற நீ? ஒருத்தர் அன்போட ஒரு பூஜை செஞ்சாங்களா, மாமிசத்தை கொண்டாந்து படைச்சிருக்கிறான், அதை நீ ஏத்துக்கிட்டேன்னு சொல்ற, இது எப்படி, அப்படி என்ன பெரிய அன்பை நீ கண்ட, அதை நான் பார்க்கணும். அப்ப உடனே என்ன பண்றாரு? பின்னாடி இருக்கிற மரத்துக்கு பின்னாடி ஒளிஞ்சு அப்படின்னு ஒளிஞ்சுக்க சொல்லிட்டு இதே கண்ணப்ப நாயனார் என்ன பண்றாரு, போய் அது வரைக்கும் அவர் பேர் திருநன்னார் தான். கண்ணை கொடுத்ததுக்கு அப்புறம் தான் அவர் கண்ணநாயப்பன்னு பேர் மாறுது. உடனே என்ன பண்றாரு, போய் அங்கே கொடுக்குறாரு. அந்த எப்போதும் செய்யற மாதிரி பூஜை பண்றாரு. பூஜை பண்ணா இல்ல, பூஜை பண்றதுக்கு வர்றாரு. வரும்போது இங்க சிவபெருமானுடைய கண்ணுல இருந்து கண்ணீர். உடனே பார்த்தவன் என்ன பண்றாரு, துடியா துடிக்கிறார். நம்ம அப்பாவை எவனோ உள்ள வச்சு அடிச்சுட்டான், அப்பாவுக்கு ஏதோ ஆயிடுச்சு. உடனே என்ன பண்ணாரு, சுத்து முத்து தேடுறாரு, எவனாவது இவன் இருப்பான், இப்பதான் ஃப்ரெஷ்ஷா இருக்கு ரத்தம், அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடியே எவனோ அடிச்சுட்டு போய் இங்கதான் இங்கே ஒளிஞ்சுக்கிட்டு இருக்கான். ஒருவேளை அந்த கண்ணப்ப நாயனார் கண்ணுல அந்த அந்தனர் மாட்டியிருந்தா என்ன ஆயிருக்கு நிலைமை யோசிச்சு பாருங்க. கண்ணப்ப கண்ணுல அந்த அந்தனர் மாட்டியிருந்தாருன்னா அந்தனர் காலி. ஆக்சுவலா என்ன பண்ணிருக்கணும் சிவபெருமான், சிவபெருமான் என்ன பண்ண, கண்ணப்ப நாயனாரை ஒளிஞ்சுக்க சொல்லி அந்தனரை பூஜை பண்ண சொல்லி அதை கண்ணப்ப நாயனாரை பார்க்க வச்சு இப்படிதான் பூஜை செய்யணும் அப்படித்தானே வழி நடத்திருக்கணும். நாம இருந்தா அப்படிதான் யோசிப்போம். அதுதான் சிவபெருமான் டிஃப்ரெண்டா யோசிச்சாரு. இவனுடைய அன்பை இந்த உலகத்துக்கு காட்டணும், இவனுடைய அன்பை உலகத்துக்கு காட்டணுன்றதுக்காக அந்தனரை ஒளிய சொல்லி, இல்லைங்களா, அந்தனரை ஒளிய சொல்லி இவருடைய அன்பை காட்டணும். கண்ணுல ரத்தம் தேடுறாரு, தேடி பார்க்கறாரு, கிடைக்கல, எவனும் இல்லை. சரி, அடுத்த வழி என்ன, முதல்ல கண்ணப்ப நாயனார் கண்ணு சிவபெருமானுடைய கண்ணுல இருக்கிற ரத்தத்தை நிறுத்தணும் அப்படின்னு சொல்லி இருக்கிற பச்சளையெல்லாம் புடுங்கி கொஞ்சம் அமுக்குறாரு. ரத்தம் நிக்கல, ரத்தம் நிக்கல. அப்பவே ஊனுக்கு ஊனு மருந்து கண் டிரான்ஸ்பிளான்ட் அப்பவே பண்ணிருக்காங்க. உடனே என்ன பண்ணிட்டாரு, ஒரு நிமிஷம் கூட யோசிக்கல, ஒரு நிமிஷம் கூட யோசிக்கல, உடனே தன்னுடைய கண்ணை நோண்டி சிவபெருமானுடைய எந்த கண்ணுல இருந்து ரத்தம் வந்துச்சோ அந்த கண்ணுல வச்சிட்டாரு. வச்ச உடனேயே அவர் சும்மா இந்த கண்ணுல இருந்து ரத்தம் பார்த்தா இந்த கண்ணுல ரத்தம் வருது. அடுத்த செகண்ட் எதுவுமே யோசிக்கல. ஏன்னா இன்னொரு நம்மளா இருந்தா என்ன பண்ணுவோம், ஒரு கண்ணை கொடுத்தேன் பரவாயில்ல இன்னொரு கண்ணை கேட்கறான்னு சொல்லிட்டு, ஏன்னா சுந்தரர் சொன்னார் இல்லையா, என் கண்ணை பறிச்சுல நீ நல்லா இருப்பா அப்படின்னு சுந்தரர் சிவபெருமான் திட்டிட்டு போனார்ல, அது மாதிரி கூட இவர் போகல. இவர் என்ன பண்றாரு, எனக்கு இன்னொரு கண்ணு இருக்கே அப்படின்னு சொல்லி என்ன பண்றாரு, டக்குன்னு இன்னொரு கண்ணு தோண்ட போயிட்டார். தோண்ட போகும்போது அவருக்கு ஒரு எண்ணம் யாகம் வருது, இந்த கண்ணையும் தோண்டிட்டா நான் எப்படி கொண்டு போய் வைப்பேன் அப்படின்னு சொல்லி அடையாளத்துக்கு என்ன பண்றாரு, தன் காலில் இருக்க செருப்பை கூட அவர் கலட்டல. உடனே என்ன பண்ணாரு, காலை தூக்கி சிவபெருமான் அந்த கண்ணுக்கு அடையாளமா வைக்க போகும்போது தடுத்தார் கொண்டு அங்கேயே இறைவன் என்ன பண்றான், ஆட்டுறான். அப்ப எவ்வளவு பெரிய அன்பு இருந்திருக்கணும், எவ்வளவு பெரிய அன்பு. அதனாலதான் நம்ம மாணிக்கவாசகர் சொல்ல, கண்ணப்பன் ஒப்பது ஓர் அன்பின்மை கண்டபின் என்ன அப்பன் என்னொப்பில் என்னையும் கொண்டருளி வண்ண பணித்தன்னை வாவென்ற வாங்கருணை துண்ணப்பனீத்துக்கே சென்றூராய் போத்தும்பி. அது மாதிரி இன்னொரு பாட்டுல, பொருள் பற்றி செய்கின்ற பூசணைகள் போல் விளங்க செருப்புட்டு சீரடி வாய்க்கலசம் ஊரமுதாய் விருப்புட்டு வேடவர் சேரறிய மெய்கொழுந்து அங்கு அங்கு அருள் பெற்று நின்றவா போல் நோக்கம் ஆடாமோ. அவர் எப்படி பூஜை பண்ணார்? பொருள் பற்றி செய்கின்ற பூஜனைகள் போல் இல்லைங்க. வேதாந்தங்கள் படிச்சு எப்படி பூஜை செய்யக்கூடிய அந்த முறைகள் தெரிஞ்சு இந்த பூஜை பண்ணா இந்த பலன் வரும் அப்படின்னு தெரிஞ்சு பூஜை பண்ணல. அப்படின்னா இந்த பூஜை பண்ணா இந்த பலன் வரும் தெரிஞ்சுக்கிட்டு பண்ணார் அவரு? இல்ல. செருப்பு காலு, வாயில தண்ணி இல்லையா? அடுத்த செகண்ட் அருள் கிடைச்சதா இல்லையா? அதுக்கு தான் அந்த அன்பு சிவபெருமான் அந்த தீர்ந்த அன்பாய் அன்பருக்கு அவரின் அன்பா போட்டு. அப்ப கண்ணப்ப நாயனார் போய் மாமிசத்தை படைச்சாருன்னா அவர் வந்த வழி, அவர் முறைய சாமிகிட்ட போனாரு. ஆனா அவருக்கு அந்த அன்பு இருந்ததுனால சாமி அதை ஏற்றுக்கிச்சு. நமக்கும் அந்த அன்பு இருக்குன்னா நீ வச்சு பார்க்கலாம். ஏற்கனவே நம்ம ஒரு கதை படிச்சோம். பொல்லா பிள்ளையாரு நம்பியா நான் நாரையூர்ல நம்பியாண்டா நம்பி எப்படி ஆட்கொண்டாரு? ஒரு தந்தையார் தினந்தோறும் பூஜை பண்ணிட்டு வெளியில வந்து சாமிக்கு வச்ச சாப்பாடு அப்படின்னு சொல்லி எடுத்து பிரசாதமா கொடுப்பாரு. அன்னைக்கு அவங்க தந்தையார் ஊர்ல இல்லை, இவன் போறான் பூஜை பண்றதுக்கு. யார் நம்பியாண்டா நம்பி போறாரு. போன இடத்துல நெய்வேத்தியம்லாம் வச்சுட்டாரு. சாமி வந்து சாப்பிடல. இவ்வளவு நாள் என்ன நினைச்சுக்கிட்டு இருந்திருக்காரு இந்த குழந்தை? சாமி வந்து சாப்பிட்டதுன்னே அவர் நினைச்சுக்கிட்டு இருந்திருக்காரு. ஏன்னா ஸ்கிரீனை போட்டு தானே நம்ம நெய்வேத்தியம் பண்றோம், ஸ்கிரீனை மறைச்சிருக்கலாம். அப்ப இன்னைக்கு வந்து சாமி சாப்பிடல அப்படின்னு இந்த புல்லா நம்பியார் நம்பி என்ன பண்ணிட்டாரு? நம்ம பண்ண பூஜையில ஏதோ தப்புன்னு சொல்லி பிள்ளையார் போய் முட்டிக்கிட்டு சாப்பிடுறாரு. அப்ப பிள்ளையார் வந்து இவர் படைச்ச சாப்பாட்டை எடுத்து சாப்பிட்டுச்சு. இதை மறுநாள் வந்து தந்தையார்ட்ட சொல்லும் போது தந்தையார் நம்பல. மீண்டும் அதே மாதிரி இரண்டாவது முறை ஆட்கொண்டதுக்கு அப்புறம் தான் பிள்ளையார்ட்ட நேரடியா பேசக்கூடிய பிள்ளையாருங்கிறதா நம்பியாண்டா நம்பி. அவர் தான் நமக்கு இந்த திருமுறை கிடைக்கிறதுக்கு உதவி பண்ணார். அதனால சிவபெருமானுக்கு சிவபெருமானுக்கு இந்த நம்பியாண்டா நம்பி இப்படி பேசும்போது அவங்க தவறை ஏத்துட்டாங்க. அடுத்த வர்ற ஒன்பதாம் தேதி, அம்மா தாயி இங்கதான் இருக்கியா, வேற உலகத்துல இருக்கியா, அதை கொடு.